தமிழகத்தில் பெருகி வரும் வாகன விபத்துகளுக்கு சாலை விதிகளை மீறுவதே காரணம் என கண்டறியப்பட்டுள்ளதால் இதுகுறித்து ஆலோசனைக் கூட்டம் ஒன்று போக்குவரத்து துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சாலை பாதுகாப்பு குறித்து விவாதிக்கப்பட்டதோடு உயர்நீதிமன்ற சாலை பாதுகாப்பு குழுவின் பரிந்துரையை ஏற்று வாகன ஓட்டிகளுக்கான ஒரு சில கட்டுப்பாடுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வாகன ஓட்டிகள் அனைவரும் அசல் உரிமத்தை கையில் வைத்திருக்க வேண்டும் என்றும் சோதனை ஆய்வின் போது அசல் உரிமத்தை காண்பிக்க வேண்டும் என்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள் மற்றும் பின்னால் அமர்ந்திருப்பவர் இருவரும் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்றும் காப்பீடு சான்றிதழ் இல்லாத வாகனங்கள் சிறைப்பிடிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாகனத்தை அதிவேகமாக இயக்குதல், குடித்துவிட்டு வாகனத்தை இயக்குதல், வாகனத்தை ஓட்டும் போது செல்போன் பயன்படுத்துதல், சரக்கு வாகனங்களில் அதிக பாரம் மற்றும் அதிக ஆட்கள் ஏற்றுதல் ஆகிய விதிமீறல்களில் ஈடுபட்டால் ஓட்டுநர்களின் உரிமைகள் தற்காலிகமாக அல்லது நிரந்தரமாக ரத்து செய்ய இந்த கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் சாலை விதிகளை கடைபிடிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.